புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே வடகாடு கிராமத்தில் நடைபெற்ற முத்துமாரியம்மன் கோவில் தேரோட்டத்தின் போது இரு சமூகத்தினருக்கு இடையே ஏற்பட்ட மோதலில் பத்து பேர் காயமடைந்தனர்.
அதுல யாருமா இருக்கா?
மேலும் வீடுகள், வாகனங்களுக்கு தீ வைப்பு, அரசு பேருந்து கண்ணாடி உடைப்பு சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அபிஷேக் குப்தா தலைமையில் காவல்துறை தீவிர விசாரணை நடத்தி குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர்களை கைது செய்து வருகின்றனர்.
ஏப்பா பண்றீ அப்படி?
இதனால் அப்பகுதியில் பதட்டமான சூழல் நிலவுகிறது.
என்னம்மா ஒண்ணு முடியும்? எவ்வளவு கூ- கூட்டம் வரல ரெண்டு போலீஸ் உனக்கு இருக்கு.
வர சொல்லுங்க.
அதுல யாருமா இருக்கா?
புதுக்கோட்டை மாவட்டம் வடகாடு ஊராட்சியில் கோவில் உரிமை கேட்டதற்காக பறையர் குடியிருப்புக்குள் புகுந்து வீடுகளுக்கு தீ வைப்பு.
ஏப்பா பண்றீ அப்படி? ஆ?
பார்த்துக்கிட்டு பேசாம நிக்கிறீங்க.
என்னம்மா ஒண்ணு முடியும்? எவ்வளவு கூ- கூட்டம் வரல ரெண்டு போலீஸ் உனக்கு இருக்கு.
வர சொல்லுங்க.
அதுல யாருமா இருக்கா?
ஆடு இருக்கா சார் அதுல?
ஏப்பா பண்றீ அப்படி? ஆ?
பார்த்துக்கிட்டு பேசாம நிக்கிறீங்க.
என்னம்மா ஒண்ணு முடியும்? எவ்வளவு கூ- கூட்டம் வரல ரெண்டு போலீஸ் உனக்கு இருக்கு.
வர சொல்லுங்க.
அதுல யாருமா இருக்கா?
ஆடு இருக்கா சார் அதுல?
ஏப்பா பண்றீ அப்படி? ஆ?
பார்த்துக்கிட்டு பேசாம நிக்கிறீங்க.
என்னம்மா ஒண்ணு முடியும்? எவ்வளவு கூ- கூட்டம் வரல ரெண்டு போலீஸ் உனக்கு இருக்கு.
வர சொல்லுங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே வடகாடு கிராமத்தில் நடைபெற்ற முத்துமாரியம்மன் கோவில் தேரோட்டத்தின் போது இரு சமூகத்தினருக்கு இடையே ஏற்பட்ட மோதலில் பத்து பேர் காயமடைந்தனர்.
அதுல யாருமா இருக்கா?
மேலும் வீடுகள், வாகனங்களுக்கு தீ வைப்பு.
ஏப்பா பண்றீ அப்படி? ஆ?
பார்த்துக்கிட்டு பேசாம நிக்கிறீங்க.
என்னம்மா ஒண்ணு முடியும்? எவ்வளவு கூ- கூட்டம் வரல ரெண்டு போலீஸ் உனக்கு இருக்கு.
வர சொல்லுங்க.